Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாடா ஏஸ் ப்ரோயும் கூடவே mahindra Zeoயும் தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஒரு EV வண்டி தான். ரெண்டு வண்டியிலும் முக்கியமாக வந்து PMSM தான் கொடுத்துருக்காங்க. பெர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனைஸ்டு மோட்டார்னு சொல்லுவோம் அதை. அதாவது 29 ஹார்ஸ் கிலோவாட் ஹவரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஜியோவை பொறுத்தவரை 30 கிலோவாட் ஹவரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியுமே பக்காவான ஒரு வண்டின்னு சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டில் தான் இந்த Tata Ace Pro introduce பண்ணாங்க. முக்கியமாக வந்து பவர்னு எடுத்துக்கிட்டோன்னா 39 ஹார்ஸ் பவர் இருக்குது டாட்டாவில். இந்த mahindra Zeoவை பொறுத்தவரை 40 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது வண்டியை பொறுத்தவரையில். டார்க்குமே அதே மாதிரி தான். டார்க்லேயும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து ரெண்டு வண்டியிலையுமே டார்க்கை பொறுத்தவரையில் நமக்கு டாட்டாவை பொறுத்தவரையில் 104 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த mahindra Zeoவை பொறுத்தவரையில் 110 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டியும் பார்க்கும்போது இதோட டார்க்கு சின்ன வேரியேஷன் இருக்குது. அதே மாதிரி பவர்லேயும் வேரியேஷன் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா முக்கியமான விஷயம் பேட்ரி. பேட்ரி தான் எலக்ட்ரிக் வண்டிக்கு ஒரு முக்கியமான இதுன்னு சொல்லலாம். ஸோ 14.4 கிலோவாட் ஹவர் பேட்ரி வந்து டாடா ஏஸ் ப்ரோயில் கொடுத்துருக்காங்க. இந்த mahindra Zeoவை பொறுத்தவரையில் 18.4 கிலோவாட் ஹவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன வேரியேஷனாக இருந்தாலுமே அதில் கிலோமீட்டர் ரேஞ்சும் மாறுபடும். ஸோ பேட்ரிக்கு கெப்பாசிட்டியை பொறுத்து தான் நம்மளோட கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. அதே மாதிரி சார்ஜிங் டைம் பார்த்தோம்னா Tata Ace Pro normal charging 5 மணி நேரம் எடுக்குது. இந்த ஜியோவை பொறுத்தவரையில் 4 மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லாங்க. ஃபாஸ்ட்டு சார்ஜிங் வந்து ரெண்டு வண்டிக்குமே கொஞ்சம் வித்தியாசப்படும். அதாவது டாடா ஏஸ் ப்ரோவை பொறுத்தவரையில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சொல்லியாச்சுன்னா டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் 105 மினிட், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம்னு வச்சுக்கலாம். இந்த வண்டியை பொறுத்தவரை 1 மணி நேரமும் 10 நிமிஷமும் கூட ஆகுது, இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ ஃபாஸ்ட்டு சார்ஜிங் வெளியில் நம்ம போகும்போது ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஹோமில் சார்ஜ் பண்ணும்போது நார்மல் சார்ஜிங் போட்டுக்கலாம். ஸோ இதனால் எந்த வித பாதிப்பும் கிடையாது. 155 கிலோமீட்டர் ரேஞ்சு போகிற மாதிரி Tata Ace Pro design பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜியோவை பொறுத்தவரை 145 கிலோமீட்டர் போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அரை சர்டிஃபைடு தான். ஸோ ஆட்டோமொபைல் அசோசியேஷன் இது வந்து நமக்கு ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேஞ்சு கிடைக்குங்கிறத. பே லோடு பொறுத்தவரையில் 750 கேஜி வந்து டாடா ஏஸ் ப்ரோயில் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே mahindra Zeoவை பொறுத்தவரை 765 கேஜி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 15 கிலோ வித்தியாசப்படுது. அதே மாதிரி பார்த்தோம்னா பல வித்தியாசங்கள் இருக்குது. பவரை பொறுத்தவரை, டார்க்கை பொறுத்தவரை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. கிரேடபிலிட்டின்னு பார்த்தோம்னா மலையேறும் தன்மைன்னு சொல்லுவோம். அது வந்து 21% வந்து நமக்கு டாடா ஏஸ் ப்ரோக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு 32% இருக்குது. ஸோ மலையேறும் தன்மைன்னு சொல்லுவோம். அதோட ஈஸியாக புல்லிங் பவர் எல்லாமே பக்காவாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட் பேராபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க இந்த டாடா ஏஸ் ப்ரோவை பொறுத்தவரையில். அதே நேரம் நமக்கு mahindra Zeoவில் வந்து independent MacPherson strut type with coil ஸ்ப்ரிங்கோடு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி இப்போ எல்லாமே வந்து நார்மலாக இருக்கக்கூடிய டாடா ஏஸ் மாடலில் வரக்கூடிய அமைப்பில் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியரை பொறுத்தவரையில் செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் வந்து டாடா ஏஸ் ப்ரோய்க்கு வந்துடுது. இந்த mahindra Zeoவை பொறுத்தவரையில் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த பேலோடுக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஷாக் அப்சர்வர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கனால வண்டி நல்ல ரோடில் போகும்போது எந்த வித குலுக்கமும் இல்லாமல் வண்டி நல்லபடியான ஒரு லோடை கேரி பண்ண மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டு வண்டிக்குமே டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ரியரை பொறுத்தவரை ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செக்மெண்ட்டில் வரக்கூடிய வண்டிகளுக்கு இந்த ஸ்டைல் இதை தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா வண்டியில் வந்து மற்ற விஷயங்கள், அதாவது உள்ளால இருக்க கேபின் எல்லாமே நிறைய இட வசதியோடு இருக்குது. ஸோ சீட்டிங் வந்து D+1 தான் கொடுத்துருக்காங்க ரெண்டு வண்டிக்குமே. டிரைவர் ப்ளஸ் ஒரு கோ டிரைவர் இருக்க மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏசி நான் ஏசி ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துடுது. ரிவர்ஸ் பார்க்கிங் அசிஸ்ட் வந்து இந்த டாடா ஏஸ் ப்ரோவில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மகேந்திராவில் பார்த்தோன்னா அடாஸ் ஃபீச்சர் இருக்குது. ஸோ அது வந்து லேன் கண்ட்ரோல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹில் ஹோல்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய வண்டியில் இதெல்லாமே முக்கியமான ஒன்றா இருக்குது. கிராஷ் டெஸ்டட் கேபின்னு சொல்லலாம் இந்த டாட்டாவை பொறுத்தவரையில். ஸோ பில்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ அதனால் கிராஷ் டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ரேட்டிங் இருக்கனால நல்ல ஸ்ட்ரென்த்தோடு இருக்குது. வாரண்டின்னு பார்த்தோன்னா ஏஸ் ப்ரோ 2 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க, 72,000 கிலோமீட்டர் வாரண்டி. ஜியோ ஈவியை பொறுத்தவரையில் 3 வருஷம் வாரண்டி, இல்லைன்னா 1,25,000 கிலோமீட்டர் வண்டிக்கு மட்டும் கொடுக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன சொல்லியாச்சுன்னா ரெண்டு வண்டிக்குமே தனியாக வாரண்டி பேட்ரிக்காகவே கொடுக்காங்க. பேட்ரி வாரண்டின்னு பார்த்துட்டோன்னா டாடா ஏஸ் ப்ரோ 8 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. மகேந்திரா ஜியோவை பொறுத்தவரையில் 7 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. இந்த வாரண்டிகள் முக்கியமான ஒன்று தான். ஸோ சர்வீஸ் காஸ்ட் எல்லாமே நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் அனாவசிய செலவு வந்துருங்கிற பயம் வேண்டாம். ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் வந்து எல்லாமே க்ரீன் எனர்ஜியில் போயிட்டுருக்குது. ஸோ பெட்ரோல் டீசல் ஃபியூலை அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி இதை தயாரிக்கிறதுனால வண்டி வந்து நம்ம பொல்யூஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் மக்களுக்கும் நோய் அதிகமாக வராத மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா டாடா ஏஸ் ப்ரோ 6.5 லட்சத்துலேயும் ஜியோவை பொறுத்தவரை 7.5 லட்சத்துலேயும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வண்டி வந்து ஒரு க்ரீன் எனர்ஜிக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு வண்டின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.